வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம tales of wedding rings அனிமேவோட 6வது எபிசோட் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஒரு எபிசோட் ஆரம்பிக்கும் போது நமக்கு காட்டுறது என்னன்னா இந்த லேண்ட் ஆஃப் ஃபயர் தான். இந்த லேண்ட் ஆஃப் ஃபயர்ல இன்னமுமே அந்த ரிங் ஆஃப் ஃபயரை நம்ம சாத்தோவால எடுக்க முடியல. அதாவது அந்த பிரின்சஸ் கிட்ட இருந்து வாங்க முடியல. அதுக்காக டெய்லியுமே இவன் ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்படி இவன் ஒரு நல்ல தூக்கத்துக்கு அப்புறம் எந்திரிக்கும் போது இவன் காலுக்கு நடுவுல இருந்து இந்த நெஃப்ரிட்டிஸ் எந்திரிக்கும். என்ன நீ இங்க என்ன பண்ற அப்படின்னு சொல்லி நம்ம சாத்தோ கேட்கும் போது இந்த நெஃப்ரிட்டிஸ் என்ன சொல்லுனா, நான் நைட்டுல இருந்து இங்கதான் தூங்குறேன், உங்ககிட்டயே தானே எப்பயுமே தூங்குறேன். ஒரு ரிங் கிங்கா நீங்க இருக்கும்போது ரிங் பிரின்சஸா என்னோட வேலை என்ன, உங்களை சப்போர்ட் பண்றது தானே, அதானே பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும். நீங்க டெய்லியுமே கிரனாட்டை தாக்க தோக்கடிக்கணும்ன்றதுக்காக நிறைய எஃபோர்ட் போடுறீங்கல்ல, அப்ப உங்களை நான் சப்போர்ட் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லி சொல்லும். ஆனா இன்னமுமே கிரனாட்டை தோக்கடிக்கிற அளவுக்கு நம்ம ஆள் கிட்ட பவர் கிடையாது. ஏன்னா அந்த கிரனாட் உண்மையிலே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆளு. அவளை தோக்கடிக்கணும்னா இன்னும் நல்லா ட்ரெயின் ஆகி ஆகணும். அப்ப நீங்க ஏன் அந்த ரிங்கோட மேஜிக்கை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கேட்கும்போது அவன் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுவான். ஏன்னா தன்னோட முயற்சியாலையும் தன்னோட பவர்னாலையும் தான் இந்த கிரனாட்டை தோக்கடிக்கணும், அப்ப மட்டும்தான் அந்த ரிங்கு தனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கிறான். அதுக்கு தகுதியானவனா மாறணும்னு நினைக்கிறானே தவிர அந்த ரிங்கை மட்டும் எடுத்தா போதும்னு அவன் நினைக்கல. அந்த ரிங்கை மட்டும் எடுத்தா போதும்னு நினைச்சிருந்தா அந்த ரிங்கோட பவர் யூஸ் பண்ணியே அவன் எடுத்திருக்கலாம். இதை பத்தி தான் அவன் பேசிக்கிட்டு இருப்பான். பேசிட்டு இப்ப எனக்கு ஒரு கிளியர் மைண்ட் இருக்கு, நான் திரும்பியும் போய் ட்ரெயின் ஆகிறது தான் எனக்கு என்னமோ சரின்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ட்ரெயின் ஆகிறதுக்காக போயிடுவான். போயிட்டு அவனும் மார்ஸ் கூட சேர்ந்து நல்லா ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்படி ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம மார்ஸே எதிர்பார்க்காத மாதிரி நிறைய ஃபெயிண்டான அட்டாக்ஸ் எல்லாம் கொடுத்து டக்குன்னு அவனை அடிச்சிருவான். இந்த ஒரு அட்டாக்கை பார்த்த உடனே நம்ம மார்ஸே நினைப்பாரு, ஓஹோ நீ உண்மையிலே இம்ப்ரூவ் ஆயிட்ட, கண்டிப்பா உன்னால இப்போதைக்கு முன்னாடி இருந்ததை விட நீ பெட்டர் அப்படின்றத சொல்லலாம். ஆனா நீ எதிர்க்க போறது கிரனாட் அப்படின்ற ஒரு ஆளை. அந்த கிரனாட் வந்து நான் வந்த மாதிரி இப்படி உனக்கிட்ட நேருக்கு நேரா வரமாட்டாங்க, அவங்க எங்க இருந்து வேணாலும் வருவாங்க. நீ அந்த எங்க இருந்து வராங்க அப்படின்றத கண்டு மட்டும் புடிச்சிட்டேன்னு வச்சுக்கோவேன், அவ்வளவுதான், உன்னால கண்டிப்பா ஒரு நல்ல அட்டாக்கா அவங்க மேல கொடுக்க முடியும். 10 லட்சத்துல ஒரே ஒரு தடவை உன்னால தோக்கடிக்க முடியும் அவங்கள. அந்த லெவலுக்கு இப்ப நீ வந்துட்ட, முன்ன இருந்ததுக்கு இப்ப இது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் அவங்க ரெண்டு பேரும் ட்ரெயின் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் ட்ரெயின் ஆகிக்கிட்டு இருக்கிறத மேல இருந்து ரெண்டு பூனை பொண்ணுங்க பாத்துக்கிட்டு இருக்குங்க. இந்த பூனை பொண்ணுங்க ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கோங்க. என்ன பேசிக்கிறோங்கன்னா, நம்ம பிரின்சஸ் வந்து இந்த கீழே நிக்கிற பையனை ஹஸ்பண்டா ஏத்துக்கிட்டானாமே அப்படின்னு சொல்லுங்களா. இதை கேட்டு நம்ம ஹிமே தான் இருக்கிறதுலே அதிர்ச்சியாகும். அதிர்ச்சியானதோட போயிட்டு அப்படியே அந்த அதிர்ச்சியில போய் பெட்ல விழுந்துரும். ஆக்சுவலா நம்ம சாத்தோ அந்த கிரனாட்டுக்கு ஒரு மசாஜ் பண்ணி விட்டான்ல, மசாஜ் எல்லாம் பண்ணி விடல, சும்மா தொட்டு பார்த்தான்ல, அதை பத்தி தான் அந்த பூனை பொண்ணுங்க பேசிக்கிட்டு இருக்கோங்க. அதை தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த ஹிமே என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு இங்க வந்து இப்படி புலம்பிக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்கு.
திரும்பியும் நம்ம சாத்தோ அந்த கிரானாட்டுக்கு சேலஞ்ச் கொடுத்துருப்பான். இந்த தடவை கண்டிப்பா அவங்கள தோக்கடிச்சே தீருவேன் அப்படின்ற ஒரு முடிவோட தான் அவன் போவான். மத்தவங்க எல்லாருமே இவங்க ரெண்டு பேரோட மேட்சை பாக்குறதுக்காக அங்க வந்திருப்பாங்க அந்த அரேனாவுக்கு. அப்ப இவங்க எல்லாருக்கும் முன்னாடியும் நம்ம சாத்தோ கண்டிப்பா நான் ஜெயிச்சே தீருவேன், இன்னைக்கு நான் உங்களை தோக்கடிச்சு அந்த ரிங்கை வாங்கியே தீருவேன் அப்படின்னு ஒரு முடிவோட தான் வந்திருப்பான். எல்லாரும் இவனுக்காக சேர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹிமே மட்டும் எதுவுமே பேசாம அமைதியாவே இருக்கும். அதை பொறுத்த வரைக்கும் இன்னும் அந்த சாத்தோ நிறைய ஒய்ஃபை சேர்த்துக்கிறது அதுக்கு சுத்தமா பிடிக்கல. நம்ம சாத்தோவுக்கு முன்னாடியே சண்டை போட்டு ஒரு மெட்டல் மண்டையை வந்து அங்க போய்கிட்டு இருப்பான். இந்த மெட்டல் மண்டையன் இந்த ரிங் இருக்கிறதுனாலயே இந்த சாத்தோவுக்கு பவர்லாம் இருக்கு, என்னால அப்படி எதுவும் பண்ண முடியலையே அப்படின்னு ஒரு வருத்தத்தோடயே போய்கிட்டு இருப்பான். அப்ப அவன் ரூமோட கதவை திறந்தோடனே அங்க உள்ள ஒரு ரிங் இருக்கும். அந்த ரிங்கு பார்க்க பிளாக் கலர்ல இருக்கும். அந்த ரிங்கு இவனை கூப்பிட ஆரம்பிக்கும், உனக்கு பவர் வேணும்னா என்னை எடுத்துக்கோ அப்படின்னு. இவனும் ஒரு ஆர்வத்துல அதை பார்த்துக்கிட்டே இருப்பானா. டக்குன்னு அந்த ரிங்கு இவனை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிரும். இவனோட மைண்டை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சோனே இவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அந்த ரிங்கையும் போய் எடுத்துருவான். அந்த பவருக்கு கண்ட்ரோல் ஆயிருவான். இதுக்கப்புறம் திருப்பி அரேனாவை காட்டும் போது நம்ம சாத்தோ சண்டை போடுறதுக்கு ரெடியா இருப்பான். அப்ப இவங்க ரெண்டு பேரோட சண்டைக்கு குறுக்க வர மாதிரி அந்த மெட்டல் மண்டையன் இருக்கான்ல தோத்து போனவன், அவன் ரிட்டர்ன் வந்துருவான். வந்தவன் நம்ம சாத்தோவை பார்த்து, அங்க கிங்டம் ஆஃப் லைட்ல உன்னை நான் சும்மா விட்டுட்டேன், ஆனா இங்க நான் உன்னை சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாத்தோவை அட்டாக் பண்ண வருவான். அவனை தடுக்கிறது நம்ம பிரின்சஸ் தான். நம்ம கிரானாட்டும் அவன் கூட சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிருவாங்க. இவன் தான் இந்த அபிசல் நைட் அப்படின்றது இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். எல்லா அபிசல் நைட்டாலையுமே இந்த மான்ஸ்டர்ஸை சம்மன் பண்ண முடியும். அதாவது அபிசோட மான்ஸ்டர்ஸை சம்மன் பண்ண முடியும். அதே மாதிரி இவனும் மான்ஸ்டர்ஸை சம்மன் பண்ணுவான். இந்த அபிஸ் மான்ஸ்டர்ஸ் எல்லாமே ஃபயர் பேஸ்டாக இருக்கும். அதாவது இது லேண்ட் ஆஃப் ஃபயர்ல, அதே மாதிரி இந்த அபிசல் நைட் கிட்ட இருக்கிறது ரிங் ஆஃப் ஃபயரோட பிளாக் வெர்ஷன். அந்த மாதிரியான ஒரு வெர்ஷன்றதுனால இவன் சம்மன் பண்ண எல்லா மான்ஸ்டர்ஸுமே ஃபயர் மான்ஸ்டர்ஸா தான் இருக்கும். இந்த ஃபயர் மான்ஸ்டர்ஸை அப்ப வந்து எதிர்த்து சண்டை போடுறது நம்ம கேட்ல இருக்கிற எல்லா நைட்ஸும் தான். ஸோ இந்த கேட் பீப்புள்ல இருக்கிறவங்க எல்லாருமே நைட்ஸ் அப்படின்றத ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம். இவங்க எல்லாருமே இந்த அபிசல் மான்ஸ்டர்ஸ் எல்லாம் எப்ப ரிட்டர்ன் ஆகும் அப்படின்றதுக்காகவே காலங்காலமா ட்ரெயின் ஆயிட்டே இருந்திருக்காங்க. இதுக்காகவே அவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப பிராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. அபிஸ் கிங்கே இல்லாம போயிட்டாலும் கூட அந்த பாரம்பரியத்தை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தான் இன்ன வரைக்கும் இவங்க எல்லாருமே இதுக்காக ட்ரெயின் ஆகிட்டு இருக்காங்க. ட்ரெயின் ஆனவங்க கரெக்டா சண்டை போடுறதுக்கு ஏத்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுவாங்க. யாருக்கிட்டையும் எந்த பதட்டமுமே இருக்காது. அதே மாதிரி நம்ம அபிசல் நைட்டை எதிர்த்து சண்டை போட போறது நம்ம பிரின்சஸ் தான். ஆனா கிரானட்டோட ஸ்வாடே அந்த அபிசல் நைட் மேல பட்டு அப்படியே உருகி போயிரும். இதுக்கான காரணம் அவன் அப்படியே கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருப்பான். இவனை பின்னாடி இருந்து தாக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிற நம்ம சாத்தோ தன்னோட விண்டு இருக்குல்ல அந்த மேஜிக்கை யூஸ் பண்ண ட்ரை பண்ணுவான். ஆனா இந்த மேஜிக்கு அவனுக்கே எதிராக ரிட்டர்ன் ஆகி இந்த ஃபயர் பட்ட உடனே அந்த மேஜிக்கும் போயிடும். இவனும் தள்ளி போய் விழுந்துருவான் அந்த அடியில. இவன் தள்ளி போய் விழுந்ததுக்கு அப்புறம் என்ன யோசிப்பானா, இந்த விண்டு மேஜிக் மேபி வந்து பத்தலன்னு நினைக்கிறேன், இன்னும் நல்லா யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம கிரானட் இவனுக்கு முன்னாடி வந்துட்டு இனிமேல் நீ சண்டை போட தேவையில்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னா பழைய ரிங் கிங் கூட சேர்ந்து இவங்க மக்கள் எல்லாருமே நல்ல தைரியத்தோட சண்டை போட்டவங்க. அதனாலேயே இப்ப இருக்க ரிங் கிங்கு எப்படி இருந்தாலும் சரி அவனை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது தன்னோட கடமை அப்படின்னு சொல்லி இவங்க நினைப்பாங்க. இதனாலதான் இவங்க நான் சண்டை போடுறேன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம சாத்தோவும் விட்டு கொடுக்கறவன் கிடையாது. நீங்க எப்படி இருந்தாலும் சரி, நீங்க என்னை விட ஸ்ட்ராங்கான ஆள்னு எனக்கே தெரியும். ஆனாலும் என்னால செய்ய முடிஞ்ச ஒரு சில விஷயங்கள் இருக்கு, அதை என்னால மட்டும்தான் செய்ய முடியும். நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். நான் அவனோட பக்கத்துல போனேன்னா என்னால என்னோட வின் மேஜிக்கை யூஸ் பண்ண முடியும், அவனோட சுத்தி இருக்கிற அந்த ஃபயரையும் என்னால காலி பண்ணிட முடியும்னு சொல்லுவான். அதே மாதிரி இந்த ரிங்கை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவனை பக்கத்துலயும் கூப்பிடுவான். அவன் ரொம்ப பக்கத்துல வந்த உடனே தன்னோட வின் மேஜிக்கை கரெக்டான நேரத்துல யூஸ் பண்ணி அவன் உடம்ப சுத்தி இருக்கிற அந்த ஃபயர் இருக்குல்ல அத அப்படியே தெறிக்க விட்டுருவான். எல்லா பக்கமும் அந்த ஃபயரு பிரிச்சுட்டு போயிடும். அந்த ஃபயர் போனதுக்கு அப்புறம் இப்ப அவன் வெறும் சாதாரண நைட்டு தான். இவனை நம்ம கிரானட்டால ஈஸியா தோக்கடிச்சிட முடியும். அவனை ரொம்ப பக்கத்துல போய் அடிச்சு அவனோட பேலன்ஸ் மிஸ் ஆகுற மாதிரி பண்ணிடுவாங்க. அவன் பேலன்ஸ் மிஸ் ஆனோடனே தன்னோட ஸ்வாடை எடுத்து சாத்தோ கிட்ட கொடுத்துருவாங்க. நம்ம சாத்தோவும் அந்த ஸ்வாடை வாங்கி ரிங் ஆஃப் லைட்டை ஆக்டிவேட் பண்ணுவான். பண்ணிட்டு அந்த ஒரு லைட் மூலமா நேரா போய் அந்த மான்ஸ்டரோட அந்த மாஸ்கை வெட்டிடுவான். வெட்டின உடனே அந்த ரிங்கும் தனியா வந்துரும். இப்ப அந்த ரிங்கு வந்துட்டதுனால அவ்வளவுதான், இவனையும் தோக்கடிச்சிட்டாங்க. அபிசல் நைட்டை மட்டும் கிடையாது, அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருந்த அந்த அபிஸ் மான்ஸ்டர்ஸ் இருக்குல்ல அதுங்களையுமே அந்த பூனை பொண்ணுங்க எல்லாரும் சேர்ந்து தோக்கடிச்சிருக்கோங்க. இந்த பிரச்சனைய ஓரளவு சுமூகமாவே இவங்க எல்லாரும் ஈஸியா முடிச்சு வச்சிட்டாங்க. இப்ப நம்ம ஹிமேவுக்குமே ஓரளவு மனசு நிம்மதியா இருக்கும், நம்ம சாத்தோவுக்கு எதுவும் ஆகலைன்னு. அப்பதான் இந்த கிரானைட் ஒரு விஷயத்த சொல்லும். உன்கிட்ட பொட்டன்ஷியல் இருக்கு, நான் நினைச்சது அளவுக்கு நீ ஒன்னும் சொத்த கிடையாது, அதனாலேயே நீ என்னோட ஹஸ்பண்டா இருக்கிறதுக்கு உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னோட ஹஸ்பண்டா மாறுறிய விருப்பம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஆனா அவனுக்கு அதுல சுத்தமா விருப்பம் கிடையாது. ஹஸ்பண்டா மாறுறதுக்கான வாய்ப்பு எனக்கு தேவையில்ல, நான் உன்னை தோக்கடிச்சு உன்னோட ஹஸ்பண்டா கண்டிப்பா மாறியே தீருவேன் அப்படின்னு ஒரு முடிவோட இருப்பான். இந்த ரீமேட்ச் ஸ்டார்ட் ஆன உடனே முதல்ல அட்டாக் பண்ண வர்றது நம்ம கிரானைட் தான். நம்ம கிரானைட் உண்மையிலே ரொம்ப ஸ்பீடான ஒரு ஆளு. அதனால வேகமா ஓடி வந்து ரைட் சைட்ல இருந்து அட்டாக் பண்ற மாதிரி சொல்லிட்டு டக்குனு லெஃப்ட் சைட்ல இருந்து அட்டாக் பண்ணிரும். அந்த ஒரு அட்டாக்கை இவனும் தெளிவா வாங்கிருவான். இவனுக்கு இந்த கிரானைட் எங்க இருந்து வருதுன்னே தெரியாது. இவன் இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹிமே இவனுக்காக சியர் பண்ணாம இருப்பாங்க. ஆனா நம்ம நெஃப்ரிட்டிஸ் என்ன சொல்லும்னா, நீங்க இவருக்கு சியர் பண்ணாம இருக்கீங்க, ஆனா அங்க நம்ம சாத்தோசமா சண்டை போடுறதே உங்களோட சந்தோஷத்துக்காக தான் அப்படின்னு நம்ம நெஃப்ரிட்டிஸ் சொல்லும். இதே மாதிரி நம்ம சாத்தோவும் சொல்லுவான். என்ன அப்படின்னா, நான் கண்டிப்பா இந்த ஃபைட்ல விட்டு கொடுக்கவே மாட்டேன், என்ன ஆனாலும் சரி, நான் இந்த சண்டையை போடுறதே என்னோட ஹிமேயோட சந்தோஷத்துக்காக தான், என்னோட ஹிமேக்காக நான் எதை வேணாலும் தாங்கிக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சண்டைக்கு ரெடி ஆயிருவான். இதெல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம ஹிமே அங்கிருந்து இவனுக்காக சியர் பண்ண ஆரம்பிக்கும். நீ மட்டும் இந்த போட்டியில ஜெயிச்சிட்டீன்னா நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும். என்ன பண்ண போறான் அப்படின்றது இனிமேதான். ஆனா இதுவே அவனுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷன் தான். இந்த ஒரு மோட்டிவேஷனோட அவனும் இந்த ரெண்டாவது ரவுண்ட ஆரம்பிச்சிருவான். இந்த செகண்ட் ரவுண்டு ஆரம்பிச்ச உடனே அவனுக்கு சுத்தி இருக்கிற எல்லா இடமும் அப்படியே ஒரு மாதிரி பிளாக்கா மாறிடும். சுத்தி அப்படியே கேலக்சியில நின்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நிப்பான்.
அப்ப ஒரு வாய்ஸ் கேட்கும். இந்த வாய்ஸ் அந்த ரிங்ல இருந்து தான் வரும். அந்த வாய்ஸ் என்ன சொல்லும்னா, நீ உண்மையிலே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆளா தான் இருக்க, உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன், கண்டிப்பா உன்னால இந்த போட்டியில ஜெயிக்க முடியும் அப்படின்னு அந்த வாய்ஸ் சொல்லும். சொன்ன உடனே இவனும் ஏதோ ஒண்ணு நான் ஜெயிச்சா போதும் அப்படின்னு அந்த போட்டிக்கு ரெடி ஆயிருவான். திரும்பவும் நம்ம பிரின்சஸ் ரொம்ப ரொம்ப வேகமா இவன் முன்னாடி ஓடி வரும். ஓடி வந்துட்டு டக்குன்னு இவன் கண்ணு முன்னாடியே மறைஞ்சு போயிரும். எங்க இருந்து அட்டாக் பண்ண போகுதுன்னு பார்த்தா அந்த வாய்ஸ் சொல்லும் மேல பாரு அப்படின்னு. இவனும் உடனே மேல பாப்பான். பார்த்தா அந்த பிரின்சஸ் மேல இருந்து தான் அட்டாக் பண்ண வரும். உடனே தன்னோட ஸ்வாட் எடுத்து அவங்களோட அட்டாக்கை தடுத்து அவங்க ஸ்வாடையும் தட்டியும் விட்டுருவான். தட்டி விட்டுட்டு நேரா அவங்க முன்னாடி ஸ்வாடையும் நீட்டிடுவான். அவ்வளவுதான். இப்ப இந்த ஃபைட்ல இவன் தான் ஜெயிச்சான். எப்படியோ நம்ம சாத்தோ ஒரு வழியா ஜெயிச்சிட்டான் அப்படின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தோட பாத்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம சாத்தோ மட்டும் அந்த வாய்ஸ் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்றத யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா இந்த பிரின்சஸ் வந்து எதை பத்தியுமே யோசிக்காது. டக்குன்னு ஜம்ப் பண்ணி போய் அவனை கிஸ் பண்ண ஆரம்பிச்சிரும். அந்த கிஸ் ஆஃப் ஓத்து. இப்ப மூணாவது ரிங்கும் நம்ம சாத்தோ கிட்ட வந்துரும். இந்த மூணாவது ரிங் வந்த உடனே நம்ம சாத்தோ இந்த கலெக்ஷனை கம்ப்ளீட் பண்ணிட்டான். பாதி கிட்ட கம்ப்ளீட் பண்ணிட்டான். இன்னும் ரெண்டே ரெண்டு ரிங் மட்டும் தான் பாக்கி. இப்ப இந்த கிரானட்டும் நான் உன்னோட ஒய்ஃபா மாறிட்டேன், இனிமேல் நான் உனக்கு தான் சொந்தம், இந்த ரிலேஷன்ஷிப்பை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போலான்னு சொல்லும் போது அவன் இதை தடுத்துருவான். என்னாச்சு, ஏன் இதை தடுக்கிற அப்படின்னு கேட்கும் போது அவன் என்ன சொல்லுவானா, என்னோட மொத ஒய்ஃபு ஹிமே தான், ஹிமேக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாருமே அப்படின்னு எல்லாரும் முன்னாடியுமே சொல்லிடுவான். சொன்ன உடனே இதுக்கப்புறம் வேற என்ன, நம்ம ஹிமே தான் இவனோட மொத ஒய்ஃபே, ஒய்ஃபுக்கான எல்லா வேலைகளையும் நம்ம ஹிமேவும் ரெடியாக ஆரம்பிச்சிரும். இவனும் ரெடி ஆயிட்டு வந்துருவான். நம்ம ஹிமேவுமே அந்த போட்டியில ஜெயிச்சா ஒரு ஆர்வத்துல உனக்கு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலான்றத சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிடும். ஆனாலும் இப்ப வேற வழி கிடையாது, இது எல்லாத்தையுமே பண்ணிதான் ஆகணும். எல்லாம் ரெடியா இருக்கும்போது நம்ம சாத்தோவும் ரொம்ப பக்கத்துல வந்துருவான். நம்ம ஹிமேவும் அப்படியே கண்ணை மூடிக்கிறோம். டக்குன்னு பார்த்தா நம்ம சாத்தோ நல்லா தூங்கிடுவான். அவன் ஏற்கனவே ரிங்கோட பவரை அதிகமா யூஸ் பண்ணதுனால அவனுக்கு நல்லா டயர்ட்ல இருப்பான். அது மட்டும் இல்லாம கிரானட்டோட சண்டை போடுறதுக்கு நிறைய வந்து அவன் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தானா, அதனால நல்லா தூக்கம் வந்து அவனும் நல்லா தூங்கிடுவான். தூங்கி எந்திரிச்சிட்டு காலைல எந்திரிச்சு முழிச்சு பார்த்தா நம்ம ஹிமே பக்கத்துல படுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஹிமே சொல்லும், பரவாயில்ல நேத்து நீ நல்லா தூங்கிட்ட, அதனாலதான் நீ தூங்கட்டும் நானும் விட்டுட்டேன். உடனே இவன் கேட்பான், ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு. ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு இந்த நெஃப்ரிட்டிஸ் வந்து பதில் சொல்லும். நீ எங்க இருந்துமா வரேன்னு கேட்டா, நான் நைட்டு ஃபுல்லாவே இங்கதான் இருந்தேன், இந்த பெட்டு கீழே தான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன், நீங்க ஒண்ணுமே பண்ணல, அடுத்து என்னோட டேர்ன் தான், அதுக்கடுத்து என்னோட டேர்ன் தான் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருப்பாங்க. எல்லாரும் இங்கே தான் இருந்திருக்காங்க. இப்ப இந்த கேட் பீப்புள் எல்லாரும் நம்ம ரிங் கிங்கு கீழே வந்து அவனுக்காக சண்டை போட போறாங்க அப்படின்றதுனால அதை கொண்டாடுறதுக்காக ஒரு பார்ட்டிய இந்த கிரானைட் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கும். இந்த பார்ட்டிக்காக தான் எல்லாருமே அங்க வந்திருப்பாங்க. இவனையும் ஒரு சிம்மாசனத்துல கொண்டு போய் அமர வச்சிருப்பாங்க. அப்ப நம்ம சாத்தோ நம்ம கிரானைட் கிட்ட ஏதோ ஒண்ணு சொல்ல வருவான். உடனே இந்த கிரானைட் இவனை தடுத்து, நீ என்ன சொல்ல போற அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது நீ என்னோட அட்டாக்க கரெக்டா கெஸ் பண்ணிட்ட, அது லக்காவும் இருக்கலாம், இல்ல வேற யாராவது ஒருத்தர் உனக்கு ஹெல்ப்பும் பண்ணியிருக்கலாம் அப்படின்றது எனக்கு அப்பவே தெரியும். ஆனா அதுக்கான காரணம் என்னன்னா, நீ விட்டு கொடுக்காம இருந்ததுனாலதான் அந்த சான்ஸ் உனக்கு கிடைச்சிருக்கு. அந்த ஒரு விஷயமே போதும் நீ தகுதியானவன் தான் அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லும். இதை கேட்டு அவனு வெக்கப்பட்டுக்கிட்டு இருப்பானா. ஆனா நம்ம ஹிமேவுக்கு மட்டும் ரொம்ப கோவம் வரும். கொஞ்சம் ஜெலசா மாறி பக்கத்துல இருக்க ஒரு ஒயின் எடுத்து நல்லா முடக்கு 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 நல்லா குடிச்சிரு. குடிச்சிட்டு அது பாட்டுக்கு அப்படியே வந்து மயக்கம் போட்டு விழுந்துரும். உடனே ஹிமேவை தூக்கிக்கிட்டு இவனும் பெட்ல வந்து உட்கார வச்சிருப்பான். ஹிமே வந்து இவன் கிட்ட கேட்கும், நீ எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி ஆகணும், நான் தான் உன்னோட மொத ஒய்ஃபா இருக்கணும், எல்லாத்துலயும் நான் தான் ஃபர்ஸ்டா இருக்கணும், இதை நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணணும் அப்படின்னு இந்த ஹிமே கேட்கும். இவனும் கண்டிப்பா ஹிமே, நீங்க என்னோட எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்டா தான் இருப்பீங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா நம்மளோட ரிலேஷன்ஷிப் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணுன்றது இந்த உலகத்துல வேணாம்னு நினைக்கிறேன். நம்ம நம்ம உலகத்துக்கு போயிட்டு, அதாவது என்னோட பழைய உலகத்துக்கு போயிட்டு அங்க போய் நம்ம ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணிக்கலாம். அங்கேதான் எனக்கு என்னமோ பீஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி தோணுது, இது எல்லா பிரச்சனையும் முதல்ல முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லுவான். ஆனாலும் நீ இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டதுக்கு நான் உனக்கு ஏதாவது பரிசு கொடுத்து தானே ஆகணும், நீ என்ன வேணும்னு கேளு அப்படின்னு இந்த ஹிமே கேட்கும். உடனே இவனும் எனக்கு ஒரு ஆசை இருக்கு, அதை மட்டும் நீ நிறைவேத்தினா போதும்னு சொல்லுவான். அந்த ஆசையை நிறைவேத்துறதுக்கு நம்ம ஹிமே ஒத்துக்கிறோம். ஆனா அது என்னன்றதை நாங்க காட்ட மாட்டோம், ஏன்னா அதை கம்பெனி மட்டும் தான் பார்க்கும். அந்த ஆசைலாம் நிறைவேற்றி முடிச்சோடனே இது எல்லாத்தையும் பின்னாடி இருந்து நம்ம நெஃப்ரிட்டஸும் கிரானட்டும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இவன் என்ன இவ்வளோ ஸ்லோவா இருக்கான் அப்படின்னு இந்த கிரானட் மட்டும் அவன் மேல போய் குதிச்சுக்கிறோம். என்னன்னு பார்த்தா பின்னாடி கேட் நிப் அப்படின்னு சொல்லி ஒரு ஊதுபத்தி மாதிரி ஒன்ன ஏத்தி வச்சிருப்பாங்க. இதனால இந்த கேட்ஸ் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நிலைமைக்கு போயிருவாங்க. அந்த சந்தோஷத்துலதான் இந்த கிரானட் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு. உடனே இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி ஒரு சேர் எடுத்து மண்டை மேலே போடுன்னு போட்டுருவாங்க. போட்ட உடனே இந்த கிரானட்டும் ஐயோ அப்படின்னு சொல்லி விழுந்துரும். அவ்வளவுதான். ஒரு வழியாக நம்ம சாத்தோ மூணாவது ரிங்கையும் எடுத்துட்டான். இனி நாலாவது ரிங்கை எடுக்கிறதுக்கு யாரை போய் பார்க்க போறான்றத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.